என் கார்கள் இவ்வளவு ஒரே மாதிரியாக இருக்க வேண்டாம்.
ஏன்? என்ன நடக்கிறது? ஜில், நீ என்ன செய்ய போகிறாய்?
நான் ஏற்கனவே அழகான என் காரை சிறப்பாக மாற்றப் போகிறேன். அது மிருதுவாகவும் இளஞ்சிவப்பாகவும் மிகவும் அழகாகவும் இருக்கும், என்னை போலவே. அப்பொழுது அனைவரும் இந்த குழந்தை யாருடையது என்று தெரிந்து கொள்வார்கள். உங்களுடையது கூட காயப்படுத்தாது. இதை பாருங்கள், எவ்வளவு அழகாக இருக்கிறது. ஆஹா, என் குழந்தைக்கு இப்போது இமைப்புடன் ஹெட்லைட்கள் இருக்கின்றன. மேலும் முன்புறத்தில் ஒரு அழகான சிறிய மூக்கு உள்ளது.
ஓ, பெரிய விஷயம். இது இப்போது மிகவும் பெண்களுக்கே உரியது. நான் ஏதாவது யோசிக்க வேண்டும். ஆமாம், சரி, நீங்கள் தேவையான அனைத்தையும் ஆன்லைனில் ஆர்டர் செய்யலாமே.
ஆ, என் நண்பரே, எல்லாமே வந்துவிட்டது. உன் கார் அலங்கரிக்க விரும்பினாயா? ஆம், ஜில் ஆண்டியிடமிருந்து திரும்பி வந்தது போல உணர்வதற்காக அதை அலங்கரிக்கிறேன். முதலில் காரை கருப்பு வண்ணத்தில் பூசுவேன். எவ்வளவு கடுமையாக இருக்கிறது பாருங்கள்.
ஆனால் அதுவே எல்லாம் இல்லை. சக்கரங்களை வண்ணம் பூச நேரம் வந்துவிட்டது.
அவற்றை இன்னும் குளிர்ச்சியாக காட்ட நான் சங்கிலி மற்றும் முள் மற்றும் சில டயர் வைப்பேன். அருமை. ஹாய் ஜில், நீ என்னை பொறாமைப்படுகிறாயா?
என்ன? என்ன? ஓ, சரி சரி, கவலைப்படாதீர்கள். அடுத்த நடவடிக்கை என்னால். சரி சந்தாதாரர்கள், என் சங்கிலிய பாருங்கள். உங்களுக்கு பிடிக்கிறதா? மற்றும் கண்ணாடிகள்.
கூலா இல்லையா? ஆ?
அப்பா நம்முடைய சண்டை இங்கே முடிஞ்சிடுச்சுன்னு நினைச்சா அவர் மிகுந்த தவறா நினைக்கிறார். ஒரு காரை வெளியே அழகா மாத்துறது ஒரு விஷயம், ஆனா உள் அழகாவும் இருக்கணும். அதே பிங்க் மற்றும் மிருதுவான பொருட்கள், சில பொம்மைகள் கூட அதிகமா இருக்காது. ஸ்டியரிங் வீல அலங்கரிக்க கூடாது. இப்பொழுது இது முற்றிலும் வேறுபட்ட விஷயம். இப்படிப்பட்ட காரில நீங்கள் ஒரு இளஞ்சிவப்பு நாயையும் வைத்திருக்கலாம். ஒரு பொம்மை ஒன்று, ஃபைவ் பொம்மைகள், என் அழகு. என் பொம்மைகளை இந்த காரில் சவாரி செய்வேன். எனக்கு அவற்றின் முழு தொகுப்பு இருப்பது நல்லது. இப்போது நீங்கள் இத்தகைய காரில் ஓட்டுவதற்கே அல்லாமல் இங்கே வாழவும் முடியும். உதாரணமாக உங்கள் விருப்பமான வெளியீடுகளை பவர் அப் இல் பார்க்கலாம். நிச்சயமாக கூடுதல் இளஞ்சிவப்பு கருப்பு விளக்குடன்.
ஆஹா, அது பயன்பாடத்தை முற்றிலும் வாழ்ந்துற்றேன். அது கைனர்களை அலங்கரிக்க சில பொருட்கள் எனக்கு கிடைத்து விட்டன.
ஆமா, என் உடைகள் மிகவும் குளிர்ச்சியாக இருக்கின்றன. நான் மட்டும் குளிர்ச்சியாக உடை அணிய வேண்டுமா?
என் கார்களும் அதை செய்ய முடியும். குழு அற்புதம். உதாரணமாக ஹாரிசான்ட் ஸ்டீரிங் வீலில் உள்ள மண்டை ஓடுகள் மிகவும் குழாக இருக்கும். மேலும் பொதுவாக மண்டை ஓடுகள் அதிகமாக இருந்தால் அது இன்னும் குழாக இருக்கும்.
என் சீட்டை இதாழ இல்லாமல் நான் வீட்டை விட்டு வெளியே போவதில்லை. மேலும் சில விவரங்கள்.
ஒரு மண்டை ஓடு. அவை எங்கும் இருக்கட்டும். சரி, நான் குளிர்ச்சியாக இருக்கிறேன்.
வாவ்,
அட, பொறாமை பற்றியா?
பெண்களே, இதை பாருங்கள். என்ன பெரிய பொன்பர்கள்!
இது மிகவும் சுவையாக தெரிகிறது. இது மிகவும் சுவையாக இருக்க வேண்டும்.
கிங் சாட்சியம் சிகிதான் அது கிளிக் பண்றோம் this fucker கொண்டு வரப்படும். நான் சொன்னேன், எவ்வளவு வேகமா இருக்குது பாருங்க. நன்றி பெண்களே, நல்லவற்றை வரிசைப்படுத்துங்கள். அனைவருக்கும் இனிய உணவு.
ஓ, இது மிகவும் சுவையாக இருக்கிறது. ஹாஹா நண்பர்களே, அவர்கள் சிக்கியிருக்கிறார்கள் என்று எனக்கு தெரியும். பெண்கள் மதிய உணவு சாப்பிட முடிவு செய்தார்களா? சுவையாக இருக்கிறது. நாங்கள் குறைவா? ஓ!
சரி நண்பர்களே, அமைதியாக இருங்கள். இப்போது சில நிமிடங்களில் சுவையான மதிய உணவை ஏற்பாடு செய்வோம். என் அழகி இதற்கு உதவும். நீங்கள் பம்பரை திறந்து அதில் கிரில் தொங்க வைத்தால் போதும். இந்த கார் எந்த கிரிலையும் விட சிறப்பாக சூடாகும்.
வாவ், குளிர்.
நான் சாசேஜ்கள் மற்றும் ஹாட் டாக் பான்களை மட்டும் கொண்டு வந்தேன். இப்போது உங்கள் வாழ்க்கையில் மிகவும் சுவையான ஹாட் டாக்களை விரைவில் சமைப்போம். இதை பாருங்கள் குழந்தைகளே, இந்த சமையல் யுக்தி நிபுணர்களால் செய்யப்படுகிறது என்பதை மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள். இதை மீண்டும் செய்யாதீர்கள்.
என்ன ஹயங்கம்! இதை சாப்பிட தயாரா? இது என் சிறப்பு ஹாட் டாக்.
ருசியாக இருக்கிறது.
என்ன, பசங்கள் கூட சாப்பிட முடிவு செய்து விட்டார்கள் போல. ஆனால் நம்முடைய பழக்கர்கள் தான் குளிர்ச்சியாக இருக்கின்றன இல்லையா? ஆ பெண்களே, நீங்கள் எங்கே? ஆ துரோகிகள், இந்த காட்சியாளர்களுக்காக என்னை விட்டுவிட்டீர்களா? இது நியாயமில்லை.
காலை சிறிய உடற்பயிற்சி செய்வதற்கு மேல் பயனுள்ளது எதுவும் இல்லை. குறிப்பாக உங்கள் சொந்த கார் உங்களுக்கு உதவும் போது. எனக்கு உங்களுடன் எவ்வளவு அதிர்ஷ்டம். பெண்களே, என்னை பின்தொடருங்கள். எங்களால் எடை குறைவதை உணர முடிகிறது. ஓ, சுவையாக இருக்கிறது.
என்ன? ஹூ, அந்த சத்தங்கள் என்ன?
சில் விளையாட்டில் ஈடுபட முடிவு செய்தாரா? நான் எதிலும் குறையில்லை.
என் குழந்தை முயற்சி கூர்மாக மாற்றலாமே. எனக்கு ஒரு பெரிய ட்ரங்கும் இருக்கிறது. ஆனால் இதுவரை இங்கே சில குப்பைகள் மட்டுமே உள்ளன. ஆனால் இது நீண்ட காலம் இருக்காது. நான் இப்போதே எனக்கு மிக சிறந்த டம்பிள்களை வாங்கப் போகிறேன். ஆம், மற்றும் சில டெலிவரி. ஓ,
உங்க டெலிவரி எடுத்துக்கொள்ளுங்க. ஓ ஓ, இது கனமாக இருக்கு.
ஏனெனில் இவை டம்பிள்ஸ் மற்றும் இவை சாதாரண ஆண்களுக்கு பொருத்தமானவை. சரி, அஃப் நான் தயாராக இல்லை.
அருமை, நன்றி நண்பா. உனக்கு முகமா வரவேற்கிறேன். மற்றும் நான் கண்டிப்பாக கோடை காலத்துக்காக உற்சாகமாக இருக்க போறேன்.
நான் இப்போதே தொடங்குகிறேன்.
ஓ கைஸ், என்னோட வாருங்கள். டம்பெல்களை பிடிக்கவும். நாங்கள் உடற்பயிற்சி செய்வோம். பெண்களிடமிருந்து நிறைய கவனம் கிடைக்கும். வாருங்கள், இதை செய்யலாம்.
நாம் இன்னும் செய்யலாம். உஃப், அதிகமான தசைகள் என்றேதுமில்லை. அஃப், நான் எனது சக்தி அதிகரிக்கிறதை உணர்கிறேன். உஃப்.
ஓ ஆம், உஃப். பெண்களே, நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? சரி, இவைகளுக்கு விரைவாக போகலாம். வணக்கம். அவங்க ரொம்ப குள்.
அதை பாருங்க.
பெண்களே, நீங்கள் எங்கே? மீண்டும் என்னை விட்டு ஓடிவிட்டீர்களா? சரி, எனக்கு நண்பர்கள் எவரும் இல்லை போல் இருக்கிறது. என் கார் மட்டும் என்னை விட்டு போகாது.
ஓ ஆம் ஜில், நானும் தனியாக இருக்கிறேன். ஹே.
கேளுங்கள், நாம் ஒன்றா உடற்பயிற்சி செய்யலாமே. நாம் எப்போதும் ஏன் சண்டையிடுகிறோம்?
உண்மை டெட், நீ இவ்வளவு அழகாக இருப்பதை நான் அறியவில்லை. அதே விதமான
என்ன சுவையான மார்மலேட் கரடிகள்.
நிறுத்து நிறுத்து.
நீங்க பல்லாடி பயில்பவருக்கு பல்பாக திண்ணி செல்வ முடியாது. என்னை இதை குறித்து பார்க்காதீங்க. நான் ஒரு செவிலியன், எனக்கு முடியாது. ஆனா நீங்க ஒரு நோயாளர். என்ன? ஓ, கோக் கொண்டு என்ன செய்ய வேண்டும்? சரி, நான் அதை ஐவி பைகளில் ஊற்றுகிறேன். யாரும் இந்த தந்திரத்தை அறிய மாட்டார்கள். இதோ, இது வேலை செய்யும் என்று நம்புகிறேன். சரியானது. ஹே, அது கிடக்குமா? நன்றி செல்லமே.
ஓ my God.
நீங்கள் எங்கு பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? ஓ, என்னை பற்றி திட்டாதீர்கள் நண்பர்களே. நான் முதலில் சென்று விடலாமா? வணக்கம். ஓ, நன்றி நண்பர்களே, வருகிறேன். வணக்கம் திருப்பல் மருத்துவர், பரிசோதனைக்கு தயாராக இருக்கிறேன். ஓ, எனக்கு ஒரு பயங்கரமான பல்வலி இருக்கிறது.
ஓ ஆம், உண்மையாவே.
வணக்கம், நான் இங்கு வந்துட்டேன். என் தேவையை தனிக்கு ஒரு கோக் குடிக்கணும். சரி, அது என் நரம்புகளை அமைதிப்படுத்த உதவும்.
என் வாயிலிருந்து வாசனை இல்லை என்பது போல தெரியுது. நல்லா, நாம் தொடங்கலாம். உங்களுடைய மூச்சு என்ன ஆனி அம்மையார்? ஒரு சில நிமிடம். அது கோ, வெளியே போங்க.
மன்னிக்கவும். இதை நான் எடுத்துக்கிறேன். இதை இந்த பெட்டியில வைக்கிறேன். புனிதமான. ஓ என் கடவுளே. ஓ இல்லை, எனது மறையல்புகளை யாருக்கும் தரமாட்டேன். ஆனால் எனக்கு ஒரு சிறந்த யோசனை வந்தது.
பிங்கோ.
நான் இப்போது உங்களுக்கு காட்டுகிறேன். எனக்கு ஸ்ப்ரைட் பாட்டில தேவை. இத பவுசில் ஊத்துவோம்.
நிறுத்தவும், அதை நீங்கள் பெற முடியாது.
ஓ, அது டாக்டர்.
உள்ள வாருங்கள். மதிய வணக்கம் ஜில் மேடம், உட்காருங்க.
ஒரு நிமிடம், சற்று காத்திருக்கவும். எனக்கு ஸ்ப்ரைட் குடிக்க நேரம் உள்ளது.
எந்த சத்தம் அது? ஜில் மேடம், நீங்கள் ஏதாவது குடித்தீர்களா?
கூரே, நான் இதை முடிச்சுட்டேன்.
உலகுஷியா, அது நீங்கள் அல்லவா? அடடா, மிக அருமை. என்ன, உன்னை கட்டிக்கொள்கிறேன். நீ மாம்பழ ஜாம் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறாய். போய் விடு.
இனிப்புகள் உங்கள் பற்களுக்கு உதவாது. சரி, நீங்கள் தான் அதை பின்னர் எடுத்துக்கொள்ளலாம். என்ன, இனிப்புகள் கிடைக்காதா? நான் உடனடியாக ஏதாவது உத்வேகம் அடைய வேண்டும். சரி, நான் ஒரு செவிலியராக போகிறேன். நாம் ஊழியர் என்பதால் அவர்கள் என்னை நிச்சயமாக நிறுத்த மாட்டார்கள். எனக்கு விதிகளை தெரியும். சரி, போகலாம். ஓ, ஹலோ டாக்டர்.
Hello nurse.
அப்போறேன். இதுவோ வேலை செய்திருக்கு. நாம ஆரம்பிக்கலாம். யாரும் அதை எடுத்துக்கொள்வதற்கு முன் எனக்கு அனைத்தையும் சாப்பிட வேண்டியது உள்ளது. ஓ, வா. ஆமாம். ஹூம், நீங்கள் ஒரு நோயாளியா? என்னோடதா? நான் உங்களுக்கு உதவ முயற்சி செய்கிறேன். ஓ, அந்த கண்ணா இருக்கும். நான் அவருக்கு ஒரு ஊசி விடணும். அது புத்திசாலித்தனமா உள்ளது. நீ யார்? நீ என்ன பண்ற? ஓ, நீ என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது.
என் பல் பற்றி என்ன?
ஹலோ. ஓ இல்லை, நீங்கள் இனிப்பு பொருட்களுடன் உள்ளே செல்ல முடியாது. இதை நான் எடுத்துக்கொள்கிறேன். இப்போது நீங்கள் செல்லலாம்.
தயவு செய்து. சரி. ஓ,
நீங்களே. ஹா, எனக்கு இனிப்புகள் வேண்டாம். ஆனால் எனக்கு ஒரு யோசனை உள்ளது. என் கைப்பையில் ஒரு ஸ்பைடர் உள்ளது. அது ரிமோட் கண்ட்ரோலில் இருக்கிறது. அதை இனிப்புகளை எடுத்துச் செல்ல பயன்படுத்துவேன். ஆம், ஒரு பயனுள்ள விஷயம். வா கார்ல்.
அன்று பேர குழந்தை பேசியபோது, ஓ காத்திரு, ஏதோ சரியில்லை. ஓ ஓ கடவுளே, இது என்ன? ஓ, பெரிய சித்திரவதை. ஓ, எனக்கு கெட்டுப் போகிறது.
ஓ இல்ல.
ஓ இல்ல.
அழகிய அண்ணி, எழுந்திரு. ஏன் சுவாசமா?
என்ன? ஓ,
வணக்கம், நீங்கள் என் பல் மருத்துவர் திரு prank தானா?
ஆமா, அது நான் தான். உட்காருங்க. ஓ, ஒரு நிமிஷம், உங்க அட்டை காட்டணும்.
பேரோம். அவர் கியூராஜித் இருக்கும்போது நான் எனது கிட்கேட் சாப்பிடலாம். ஓ நன்றி கார்ல. ஓ மன்னிக்கவும். ஆமாம் கார்ல, மிகவும் நன்றி. ஓ,
ஒரு செலந்தி என்னுடைய அலுவலகத்தில இல்ல.
என் கார்ல நீ கொன்னுட்டியா? ஓ, இது எனது பொறுப்பல்ல.
மன்னிக்கவும்.
ஓ மன்னிக்கவும்.
அட, அது ரொம்ப விசித்திரமா இருக்குது.
நிறுத்துங்கள். நீங்கள் அப்புறணிய பாத்தீங்களா? நீங்கள் இனிப்புட உள்ள செல்ல முடியாது. அதை நிறுத்துங்கள். நீங்கள் அதை பாத்தீங்களா?
ஓ இல்ல.
எல்லோருக்கும் அதை விளக்குவதில் நான் மிகவும் களைப்பில் இருக்கிறேன்.
ஆஹா,
நான் உன்னை பெற்றேன். ஒரு நொடிக்கையாது. எனக்கு ஒரு பைத்தியம் பிடித்த யோசனை உள்ளது.
என்ன?
ஓ, வாய் கழுவுவதை எங்கே வைத்தேன்? நான் இதை இங்கே வைத்தேன். ஹா, அவள் கவனிக்கவில்லை. இப்போது எல்லாவற்றையும் செய்து விடுவேன். ஒரு பாட்டில தேவை. எல்லாவற்றையும் ஊற்றுவேன் மற்றும் சில ஸ்ப்ரைட். நண்பர்களே பாருங்கள், இதை பார்க்கும்போது நன்றாக இருக்கிறது. நான் சில பன்சிக்கையை பயன்படுத்துகிறேன். சரி, உண்மையில் அது ஒரு கம். நல்ல, அதற்காக நமக்கு தாசுக்குப்படுத்துவோம்.
ஹா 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 ஹா.
போலாம். நிற்கவும் மற்றும் எனக்கு மிட்டாய்களை தரவும்.
ஏ, அங்கே வந்தீர்களா? வாய்வாசி மற்றும் பணியார்த்தி.
கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறது, ஆனாலும் குடியேறுங்கள்.
நான் விளக்குகிறேன்.
மதிய வணக்கம். நானா அந்த நாற்காலியிலிருந்து உட்காரலாமா? எப்போது நான் என் பற்களை சரியாக துக்க சொல்லி காட்டு.
அது சரி. ஆமாம் சரி.
அர்த்தமாயிற்று.
ஓ, பல் தூரிகைக்கு நன்றி. நன்றாக. நான் தூரிகையில் பற்பசையை அடித்து பற்களை வட்டமாக துலக்கப் போகிறேன். நான் சரியாக செய்கிறேனா? ஓ, வாய் கழுவும் திரவம் தேவை. சிறப்பாக இருக்கிறது. ஆஹா.
அப்பா, இதை உமிழ்ந்து விடணுமா?
என்ன? என்ன? ஏய், உன்கிட்ட என்ன இருக்கு? ஹூம். ஓ, அது சோடா. அதை எடுத்துடு. ஓ, என்ன?
அம்மா, பெண்ணே, உங்கள் நேர்முக நேரம் ஏற்கனவே நெருங்குகிறது.
ஓ இல்லை, நான் மிகவும் பயப்படுகிறேன். நீ போகிறையா? வாங்க.
காத்திரு, உன்னை கண்ணாடி பெட்டிக்கு செக் பண்ணணும். அது சாக்லேட்டா?
என்ன? ஓ my God.
home, இது சற்று நல்லது.
ஓ
உள்ளே வாருங்கள்.
ஓ இல்ல.
ஓ, என்ன செய்யணும்? நிச்சயம் நான் இதை கட்டிக்கொண்டு வந்துவிட்டேன். நாம் அதை பூரணமாக பயன்படுத்த வேண்டும். சரி அணை, என்னை காப்பாற்று. உனக்கு உடன்பாடு இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். உன்னை கொஞ்சம் தொந்தரவு செய்யவிருக்கிறேன், ஆனா இது நல்லதற்காக. சரி. ஓ ஆமாம், நான் வந்துடுவேன்.
நிறுத்த.
நிறுத்த. அவர் யார்?
வா. ஓ இல்லை, என் கரடி. அவனின்றி செல்ல விரும்பவில்லை.
சரி, உள்ள வாருங்கள், உள்ள வாருங்கள். நானெல்லாம் அமைதியாக இருக்கிறேன்.
ஓ my God.
Hello, என் பற்களை சிகிச்சை அளிக்க வந்தேன்.
என்ன?
திருபல் மருத்துவர். ஓ, ஒரு நிமிடம். ஓ, ஒன்று நிமிஷம் காத்திருக்க. புண்டையை திற.
வாங்க.
ஓ, ஏ, கரடியை காட்டு.
என்ன?
எனது கரடியை நான் பெற வேண்டும். அவன் எனது. சரி சரி, கரடியை விடு. ஓ my God, இது இனிப்புகளுக்கான நேரம். ஓ, நான் இனி தாங்க முடியாது. ஓ, ஸ்கிட்டில்ஸ் எனக்கு மிகவும் பிடிக்கும். சரி, நான் தயாராக உள்ளேன். ஓ ஓ, நிறுத்து. கேண்டி குடி, அப்புறம் நீ போகலாம். நான் ஆன்ஸ் காத்திருக்கிறேன்.
ஓ.
அல்ல, அது செய்ய வேண்டும் எனக்கு விருப்பமில்லை. ஆம், இங்கே என்ன உள்ளது? சாக்லேடா? இதையும் எடுத்துக்கொள்ளுவது. சரி, இங்கே என்ன உள்ளது?
இல்ல.
என்னவோ கேட்டதே இல்லையா?
இல்லை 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 இல்லை.
அட இல்லை. நான் ஏதாவது யோசிக்க வேண்டும். ஓ, காற்றோட்டம். சரி, இப்போது பல் மருத்துவரின் அலுவலகத்தில் நுழையலாம். இது கொஞ்சம் கடினம்தான், ஆனால் நான் அதை செய்வேன்.
என்
அப்படியா? அப்ப டாக்டர் எங்கே? ஓ இல்ல, நான் விழுந்து கொண்டிருக்கிறேன். தரையிறக்கம் மென்மையானது இல்லை, ஆனால் இது போதும். டாக்டர், நீங்க இங்கே என்ன பண்ணி கொண்டிருக்கீங்க? ஓ, எப்படி இப்படி? நீங்க பறிமுதல் செய்யப்பட்ட அனைத்து இனிப்புகளையும் சாப்பிட்டு விட்டீர்கள். அதிர்ச்சி. நீங்க எனக்கு ஒரு கசிவு தருகிறீர்களா? நான் அதையே ஏற்றுக்கொள்கிறேன். எனக்கு கிட்கைட் மிகவும் பிடிக்கும். சுவையாக உள்ளது.
ஆமாம்.